அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதில் முதல் செய்தியாக ஃபாஹில் ஏரியாவில் 50 கிலோ ஹரிஸ் பறிமுதல் செய்த காட்சிகளை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவங்களை பாதுகாப்பு தேடல் வேட்டை அதிகாரிகள் கைது செய்து ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். இவர் சொந்தமான நாடு கடத்தப்படக்கூடிய விஷயத்தில் மையத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் என்பது முக்கிய தகவல். அடுத்தது பார்த்திங்கன்னா, ரியாத்தில் கிங் சல்மான் சர்வதேச விமான நிலையம் சுமார் 57 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய விமான நிலையத்தில் ஒன்றாக மாற உள்ளது அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. 2030 ஆண்டுக்குள் பார்த்திங்கன்னா இது 120 மில்லியன் பயணிகள் சேவை செய்யலாம் என்றும், 2050 185 மில்லியன் விரிவடையும் என்றும், மேலும் 6 ஓடுபாதைகள், முக்கிய சரக்கு திறன் கொண்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட புதிய வேலைவாய்ப்புகளுடன் இந்த மெகா திட்டம் ஆரம்பமாக இருக்கிறது என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. மேலும் பயோமெட்ரிக் முடிக்கலை அப்படின்னு சொன்னால் யாரும் இந்த நாட்டை விட்டு வெளியேற முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வலுப்படுத்தியிருக்கிறார்கள். இனிமேல் ஏர்போர்ட்டில் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, பயோமெட்ரிக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை தந்திருக்கின்றார்கள். மேலும் இந்த செய்திகளை வெளிநாட்டவர்கள் கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, ஜிலீப் சோய்க்கில் 67 கட்டிடங்கள் ஆபத்தில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டு உடனடியாக வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜிலீப் அல் சுவைக் பகுதியில் உள்ள கட்டிடங்கள் பாதுகாப்பற்றவை என்ற முடிவுக்கு வந்த பின்னர் இந்த கட்டிடங்கள்லாம் இடிக்க வேண்டும் என்ற நிலையை மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் ஒரு முக்கிய தகவலாக சொந்திருக்கிறார். ஸோ இந்த பகுதியில் வாழுகின்ற குடியிருக்கின்ற வெளிநாட்டவர்கள் உங்களுடைய பாதுகாப்பு தேவைகளை கருதி மற்ற இடங்களுக்கு செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். காரணம், ஜிலீப் சோய்க் நாளுக்கு நாள் மோசமான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருப்பதை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் நமக்கு ஒரு முக்கிய தகவலை தந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.